Hi guys, welcome back to my channel. ನಾನಿವತ್ತು ಬ್ಯಾಂಗ್ಳೂರಿಂದ ತಿರುವನಂತಪುರ ಹೋಗುವಂತಹ ವಿ ವಿ ಟ್ರಾವೆಲ್ಸ್ ಒಂದು ವಿಡಿಯೋ ಮಾಡ್ತಾಯಿದ್ದೀನಿ. ಇದು ಸ್ಲೀಪಿಂಗ್ ಕಮ್ ಸಿಟ್ಟಿಂಗ್ ಫೆಸಿಲಿಟಿ ಇರುವಂಥ ಬಸ್ಸು. ನಾ ಈ ವಿಡಿಯೋದಲ್ಲಿ ಎಲ್ಲ ಇನ್ಫಾರ್ಮೇಷನ್ ಕವರ್ ಮಾಡ್ತೀನಿ. ಸೊ ನಾನಿವಾಗ ಈ ಬಸ್ಸಿನ ಒಂದು ಇಂಟೀರಿಯರ್ ತೋರಿಸ್ತೀನಿ. ಇದು ಸಿಟ್ಟಿಂಗ್ ಕಮ್ ಸ್ಲೀಪರ್ ಫೆಸಿಲಿಟಿ ಇರೋಂಥ ಬಸ್ಸು. ಈ ಬಸ್ಗಳೆಲ್ಲ ಹೊಸ್ದಾಗಿ ಲಾಂಚ್ ಮಾಡಿರ್ತವು. ಇವ್ರದ್ದೇ ಒಂದು ಹತ್ತು ಗಾಡಿಗಳಿದೆ. ಕೇರಳ ಹಾಗೆ ತಮಿಳ್ನಾಡು ಸೈಡ್ ಹೋಗುತ್ತೆ. ನಾನು ಈ ವಿಡಿಯೋದ ಎಂಡಲ್ಲಿ ಡ್ರೈವರ್ನ ಕೂಡ ಮಾತಾಡಿಸ್ತೀನಿ, ಅವ್ರ ಹತ್ರ ಇನ್ಫಾರ್ಮೇಷನ್ ತೊಗೊಳ್ಳೋಣ. ನೋಡಿ ಎಷ್ಟು ಚೆನ್ನಾಗಿದೆ ಗಾಡಿ. ಮೇಲ್ಗಡೆ ಎರಡು ಸೈಡು ಸ್ಲೀಪರ್ ಫೆಸಿಲಿಟಿ ಇದೆ, ಹಾಗೆ ಕೆಳಗಡೆ ಒಂದು ಸೈಡು ಸ್ಲೀಪರ್ ಫೆಸಿಲಿಟಿ ಇದೆ, ಸಿಂಗಲ್ ಸೀಟು. ಹಾಗೆ ಡಬಲ್ ಸೈಡ್ ಇರೋಂಥದ್ದು ಸಿಟ್ಟಿಂಗ್ ಫೆಸಿಲಿಟಿ ಇರೋದು. ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿದೆ ಗಾಡಿ, ಲೆದರು ಸಖತ್ತಾಗಿದೆ ಗಾಡಿ. ಸೊ ನಾನಿವಾಗ ಡ್ರೈವರ್ನ ಮಾತಾಡಿಸ್ತೀನಿ, ಅವ್ರ ಹತ್ರ ಇನ್ಫಾರ್ಮೇಷನ್ ತೊಗೊಳ್ಳೋಣ. ಅವ್ರು ಇನ್ನೇನು ಹೊರಡ್ತಾರೆ ಬ್ಯಾಂಗ್ಳೂರಿಂದ. ನೋಡಿ ಹೆಂಗೆ ಕಾಣುತ್ತೆ. ಸೊ ನಾನಿವಾಗ ಡ್ರೈವರ್ನ ಮಾತಾಡಿಸ್ತೀನಿ. Hi sir.
Hi sir.
Sir name sir?
S Maheswaran.
ಎಂದ ಊರು ಸರ್?
சார் திருநெல்வேலி மாவட்டம் சிவகிரி.
ಓಕೆ ಓಕೆ. ಎತ್ತರ ವರ್ಷ ಆಯ್ತು ಸರ್ ಡ್ರೈವಿಂಗ್?
சார் லெவன் இயர்ஸாக நம்ம டிரைவிங் இருக்கோம்
ಹಾಂ, ಮುನ್ನಾಡಿ ಎಂದ ವಂಡಿಯಲ್ಲಿ ಎಕ್ಸ್ಪೀರಿಯನ್ಸ್?
சார். இதுக்கு முன்னாடி ஏ ஒன்ல இருந்தோம்.
ಓಕೆ, ಹಾಂ ಓಕೆ.
செவன் இயர்ஸ் அங்கே தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம்.
ಇಂದ ಬಂದಿಲ್ಲಿ
இந்த வண்டியில் சிக்ஸ் மந்த்துக்கு மேலே வண்டி ஆப்ரேட் பண்ணியிருந்தோம். நம்ம எடுத்துக்கலாம்.
ಓಕೆ. புதிய வண்டியா? நய நியூ பஸ்,
ஆ எல்லாம் நம்ம வண்டியில் அனைத்து வண்டி நம்ம கிட்ட எடுக்கிற வண்டி அனைத்து வண்டியுமே புது வண்டி தான் சார்.
புது வண்டி சார்.
ஆமாம்,
ஓகே. ஸோ இந்த வண்டி திருவ திருவனந்தபுரம் வண்டியா?
நம்ம திருவனந்தபுரம் சார்.
எ எத்தனை மணிக்கு கிளம்புற சார் இங்கேருந்து?
சார் இங்கே Kalasipallam six forty five, Madiwala seven thirty, லைனாக போர்டிங் ட்ரெயின்னா மடிவாளா செவன் தேர்ட்டி.
Okay okay ஓகே.
அதுக்கடுத்தா சில்க் போர்டு பார்த்தீங்கன்னா seven thirty five.
Seven thirty five. Okay.
ஆமாம், எலக்ட்ரானிக் சிட்டிக்கு வந்து seven forty five, Electronic city seven forty five, Bommasandra seven fifty five, Hosur seven twenty five.
So electronic city. Okay okay okay. All ಎಲ್ಲ ಎಲ್ಲ ಪ್ಲೇಸಿலும் ಪ್ಯಾಸೆಂಜರ್.
ஆமாம், எல்லா பிளேஸ்லையும் பேசஞ்சர் இருப்பாங்க. அவங்க புக்கிங் பண்ணுவாங்க.
ಹಾಂ ಹಾಂ
அதையும் தாண்டி அவங்க என்ன வர வர்றவங்க வந்து எலக்ட்ரானிக் சிட்டி போர்டிங் போட்டிருப்பாங்க. இடையில எங்கேயும் ஏறணும் அப்படி இப்படின்னு சொன்னாங்கனாலும் நம்ம அந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொடுப்போம்.
ಹಾಂ ಹಾಂ ಓಕೆ. ಸೊ Morning ಎತ್ತರ ಮಣಿக்கு ರೀಚ್ ಆವು sir time?
Sir morning நமக்கு செவன் டென் போட்டிருக்கேன். ஒரு செவன் டுவெண்ட்டி செவன் தேர்ட்டி ஆகும் sir.
ಹಾಂ ಹಾಂ On time reach ஆகும்.
On time compulsory sir.
Okay, total seating capacity and sitting facility ಎತ್ತರ sir?
Sir சீட்டு வந்துன்னா செமி ஸ்லீப்பர் வந்து சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் சீட் வரும்.
Twenty four seat, okay.
ஆமாம், ஸ்லீப்பர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் வரும்.
Twenty four, total forty eight.
மொத்தம் four forty eight.
Okay sir, charges ಎತ್ತರ ಇರ್ತದೆ sir per ticket?
Sir charges வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நார்மலாக வீக்கெண்ட் அப்போ நமக்கு அதுக்கு தக்கன நார்மலாக உள்ள ரேட்டு தான் வரும்.
Okay, season wise weekend.
Season வச்சு போய் நமக்கு வரும். பெரும்பாலும் நம்ம மற்ற வண்டியில் நம்ம வண்டியை கேர் பண்ணல பார்த்தீங்கன்னா எப்பவும் நார்மலாக உள்ள ரேட்டாக தான் இருக்கிறோம்.
Okay sir, sleeper ஃபெசிலிட்டிக்கும் sleep sitting facility எத்தனை சார்ஜஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கும் சார்?
சார் சீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி நார்மல் ரேட்டு வரும். பேக்குனா ஒரு நார்மல் ரேட்டுக்கு வரும்.
ஓகே
ஸ்லீப்பர் வந்து ஒரு சிங்கிள் ஸ்லீப்பர்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா வரும். டபுள் ஸ்லீப்பர்னா டூ ஹண்ட்ரட் தான் கூட வரும்.
ஓகே ஓகே, எல்லாமே ஆன்லைன்ல செக் பண்ண.
அந்த மாதிரி நார்மல் ஆன்லைன்லேயே நம்ம விவி ஆப் இருக்குது. நம்ம சொந்த ஆப்பில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டோடு வரும்.
Okay okay okay. Other then V V app எந்த ஆப்பில் புக் பண்ண?
நம்ம விவி பஸ்ஸு நம்ம ஆப்பு தனியாகவே நம்ம ஸ்டோரில் இருக்குது.
ಹಾಂ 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 ಹಾಂ
அந்த ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் ஆப் பண்ணிங்கன்னா அதை நீங்கள் ஆப்பில் நம்ம ஆப்பில் உள்ள மூலியமாக போனீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் நிறையா உண்டு.
ஓகே.
அடுத்தடுத்து நீங்கள் புக் பண்ணல வந்து உங்களுக்கு சலுகைகள் நிறையா பண்ணுவோம்.
எத்த சார் ஃபெசிலிட்டி எந்த இருக்குது சார் ஃபெசிலிட்டி இந்த bus?
Sir நம்ம வண்டியில் வாட்டர் பாட்டில் கொடுத்துருவோம், பிளாங்கெட் உண்டு, latex bed.
ஓகே okay Okay
பயணங்கள் பயணம் பண்ணுறதுக்கு நல்லா சிறந்த சலுகையாக இருக்கும்.
ஓகே
அடுத்து நல்லா சஸ்பென்ஸ் உண்டு, எல்லாமே கிளியராக இருக்கும்.
ஓகே okay
Blanket, pillow, water bottle எல்லாம் நம்ம கொடுத்துருவோம்.
okay. Total எவ்வளோ kilometre sir? Kilometre total இங் இங்கே thousand five இங்கேருந்து திருவனந்தபுரம்.
ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். One thousand five hundred Thiruvananthapuram to Thiruvananthapuram to இங்கே return up and down. Single சிங்கிள்னா செவன் ஃபிஃப்டி வரும்.
ಹಾಂ, சிங்கிள்னா seven fifty kilometre.
seven fifty வரும் sir.
Okay sir, total seven fifty kilometre so எத்தனை ஸ்டாஃப் இருக்குது சார் டோட்டல்?
ஆமாங்க சார். சார் ரெண்டு டிரைவர் இருக்கிறோம், இதில் ப பயணிக்கிறோம்.
ஓகே ஓகே, ஸோ ஷேரிங் பண்ணிவிட்டு டிரைவிங் பண்ணுறோம்.
ஒரு அட்டெண்டர் இருக்கிறோம், மூணு வரும். ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகே சார், ரூட்டிங் சொல்ல முடியுமா, எந்த ரூட்டில் போகிற?
சார். இது நம்ம ரூட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நேராக சேலம் ராயக்கோட்டை ரூட் வழியாக, ஒசூர்லேருந்து ராயக்கோட்டை வழியாக தொப்பூர், தொப்பூருக்கு அடுத்தால Salem, Salem Namakkal, Karur, Aravakurichi tollgate, அந்தானே திண்டுக்கல், திண்டுக்கல்லேருந்து கொடு ரோடு, கொடு ரோடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமங்கலம் டோல்கட்டு, திருமங்கலம், விருதுநகர், சாத்தூர், Kovilpatti, Tirunelveli, Valliyur, Nagercoil, Azhagiya Mandapam, Marthandam, அந்த மாதிரி உங்களுக்கு வழி நடுவாக மார்த்தாண்டத்துக்கப்புறம் அப்புறம் கலையக்கோலம் ஆன் டைம் எல்லாம்
ஓகே ஓகே okay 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 ஓகே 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 okay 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 sir, நிறைய பிளேஸு கவர் பண்ணிவிட்டு.
சார் பிளேஸ் நிறையா இருக்குது.
ஓகே
நீங்கள் எங்கே வந்து கேட்டாலும் நீங்கள் போர்டிங் பாயிண்ட் ஒரு இடத்துல போட்டு பிக்கப் பாயிண்ட் நீங்கள் இறங்குன்னு சொன்னாலும் அதை நாங்கள் கம்பல்சரி எந்த இடத்துலனாலும் நாங்கள் இறக்கி கொடுப்போம்.
ಹಾಂ
அது ஜென்னாக இருந்தாலும் சரி தான், லேடியாக இருந்தாலும் சரி தான், நம்ம பஸ்ஸில் பயணிக்கிற அனைத்து பேருக்கும் எல்லா சலுகையும் பண்ணி கொடுப்போம்.
ஓகே ஓகே. ஸோ இந்த திருவனந்தபுரம் ரூட்டுக்கு எத்தனை வண்டி இருக்குது சார்?
சார் நம்ம வண்டியில் நம்ம லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடு வந்து ரெண்டு வண்டி போய்கிட்டு இருக்கு ரெகுலராக.
ஓகே, ரெண்டு வண்டி. Okay okay ஓகே.
ரெண்டு பஸ்ஸு ரெகுலராக போயிட்டு இருக்கு. கோயிலில் ஒரு ரெண்டு வண்டி வரும், வரல ரெண்டு வண்டி வரும். இது போக வீக்கெண்ட் டேஸ் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு அஞ்சு வண்டி ஆறு வண்டி எல்லாம் போகும்.
Extra extra.
Extra வண்டி போகும். நம்ம வண்டி நல்லா பேசஞ்சருக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
Okay
நம்ம வண்டியை பார்த்து புக் பண்ணுற ஆளுங்களும் இருக்காங்க.
ஓகே
மக்கள் இருக்கிற வரைக்கும் நமக்கு சேவை நல்லா இருக்கும்.
okay okay sir. Okay so facility கொஞ்சம் காணிக்க முடியுமா ஃபெசிலிட்டி?
அந்த காமிக்கிறேன் சார்.
ஓகே. ஸோ ಅವ್ರು ಇವಾಗ ಫೆಸಿಲಿಟೀಸ್ ತೋರಿಸ್ತಾರೆ.
Okay sir, tell me sir.
Sir வாங்க, பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா seat come sleeper பில்லை வந்து நமக்கு நல்லா பார்த்தீங்கன்னா பில்லை வந்து நீட்டாக இருக்கும்.
Okay okay ஓகே
எல்லாம் நம்மளுக்கு குளிருக்கு நல்லா தாங்குற மாதிரி எதமாலும் அது. இல்லை ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மற்ற வண்டியிலோட நம்ம வண்டியில் சஸ்பென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் ப்ரெஸ் பண்ணி இதில் ப்ரெஸ் பண்ணி நல்லா லாங்காக உங்களுக்கு Sleep பண்ண மாதிரியே ஸ்லீப்பிங் பண்ண மாதிரியே இருக்கும்.
okay ஓகே okay. It's like semi sleeper.
Semi sleeper, ஆனால் ஸ்லீப்பிங் பண்ண மாதிரியே இருக்கும்.
ஓகே
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாருங்க, pillow blanket original leather bed original பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு பில்லோ கொடுத்துருக்கோம்.
okay okay ஓகே.
பில்லோ வந்து இந்த பார்த்தீங்கன்னா பில்லோட சேர்த்து வந்துடும். பில்லோட உங்களுக்கு கழுத்து Spain ஆகாது, கழுத்தில் பெயின் வராது.
Pillow okay, extra okay okay
உங்களுக்கு பிளாங்கெட்டும் நல்லா தரமாக இருக்கும்.
ஓகே.
நல்லா உங்களுக்கு கிளியர் பண்ண நல்லா சூப்பராக இருக்கும் sir.
Nice blanket. Okay okay sir, okay, thanks.
Thanks. வணக்கம் சார்.
ಸೊ ಇದಿಷ್ಟು ಈ ಬಸ್ಸಿನ ಒಂದು ಇನ್ಫಾರ್ಮೇಷನು. ಫೆಸಿಲಿಟೀಸ್ ಚೆನ್ನಾಗಿದೆ, ಹಾಗೆಯೇ ಅವ್ರದ್ದು ರೂಟಿಂಗ್ ಕೂಡ ಚೆನ್ನಾಗಿದೆ. ಎಕ್ಸ್ಟ್ರಾ ಪ್ಯಾಸೆಂಜರ್ ಅಂದರೆ ವೀಕೆಂಡ್ ಟೈಮಲ್ಲೆಲ್ಲ ಅವರು ಎಕ್ಸ್ಟ್ರಾ ಬಸ್ಸಸ್ನ ಬಿಡ್ತಾರೆ ಪ್ಲೇಸಸ್ಗೆ. ಮತ್ತು ಹಾಗೆಯೇ ಅವ್ರು ಹೇಳೋ ಪ್ರಕಾರ ಎಲ್ಲೆಲ್ಲಿ ನೀವು ಬುಕ್ಕಿಂಗ್ ಮಾಡಿರ್ತೀರ ಅಲ್ಲೆಲ್ಲ ಅವರು ಪಿಕಪ್ ಮಾಡ್ತಾರೆ. ಸೊ ಟೋಟಲಿ ಅವ್ರದ್ದು ಫೆಸಿಲಿಟಿ ಚೆನ್ನಾಗಿದೆ. ನೀವು ಆನ್ಲೈನಲ್ಲಿ ಕೂಡ ಚೆಕ್ ಮಾಡ್ಬೋದು. ವಿ ವಿ ಟ್ರಾವೆಲ್ಸ್ನ ಆ್ಯಪಲ್ಲಿ ಹೋಗಿ ನೀವು ಚೆಕ್ ಮಾಡ್ಬೋದು. ಸೊ ಇದಿಷ್ಟು ಈ ಬಸ್ಸಿನ ಒಂದು ಇನ್ಫಾರ್ಮೇಷನ್ನು. ಸೊ ವಿಡಿಯೋನ ಎಲ್ಲರಿಗೂ ಶೇರ್ ಮಾಡಿ, ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿ, ಹಾಗೆಯೇ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ friends.
எங்கப்பா
So thank you sir, thank you sir, thank you sir.
கிளம்புற மாதிரி இருக்கு. Okay sir, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வணக்கம், வாங்க. உங்களுடைய தேவை எங்களுக்கு எப்பவும் உங்களுடைய சேவை எங்களுக்கு எப்பவும் தேவை.
Sure sir.
விபி பஸ்ஸில் வாங்க, நல்லபடியாக பயணத்தை பண்ணுங்க.
Okay okay, sure sir, thank you sir, thank you sir.
Thank you sir. நன்றி, வணக்கம்.